RPFI சார்பில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சென்னை Thiruvottiyur மேற்கு மாடவீதி தெருவில் உள்ள இந்திய குடியரசு மக்கள் மன்ற அலுவலகத்தில் 75வது சுதந்திர தின விழா கோலாகலமாக தேசிய துணை செயலாளர் ஜே வெற்றியரசு தலைமையில் தேசிய தலைவர் டாக்டர் AS Srinivasan முன்னிலையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சென்னை பல்கலைக்கழக துணை பதிவாளர் எஸ் ராஜ்குமார் கலந்து கொண்டு மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக உலக சாதனை படைத்த மருத்துவரும் Chinnathirai நடிகருமான Doctor G Rajkumar கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் இந்திய குடியரசு மக்கள் மன்றத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
செல்வி மருத்துவ சேவை மையம் சொல்லிட்டு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கோம். இதுவரையிலும் 3500 மருத்துவ முகாம் நடத்தி 7 லட்சம் பேருக்கு இலவசமாகவே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். 2 உலக சாதனை படைச்சிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை இல்லாமல் ஆயுர்வேத மருத்துவ முறையில் கிட்னி ஸ்டோன் சிறுநீரக கல்லை வந்து மருந்து கொடுத்து யூரின் மூலியமாக வெளியேற்றுறோம். 20 mm கல், 2 சென்டிமீட்டர் அது.
மாண்புமிகு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் ஐயால அந்த விருதை வாங்கினது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
யூனிவர்சல் வேர்ல்டு புக் ரெக்கார்டில் பதிவாயிருக்குது. அது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன்.